வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர் பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போது திருமந்திரமும் சட்சக்கர நிரூபணமும் ஒரு ஒப்பீடு. அதில் இன்னைக்கு பாடல் ஆயிரத்தி எழுநூற்றி பத்தை பற்றி சொல்ல போகிறேன். திருமந்திரம்னு உள்ள நூல் நீங்கள் படிக்கணும்னா ஏற்கனவே பேக்ரவுண்டு நாலேஜ் இருந்தால் தான் நிறைய விஷயங்கள் அதிலேருந்து தெரிய முடியும். திருமந்திரத்தை வாங்கி நீங்கள் அப்படியே டைரெக்டாக படித்தா லிட்ரல் மீனிங் தான் வரும். அதை திருப்பி திருப்பி உள்ள உள்ள பொருட்களை வந்து செதுக்கி படிக்கணும்னா அதுக்கு வந்து பல நூல்கள் பேக்ரவுண்டு வேணும். உதாரணமாக சட்சக்கர நிரூபணத்தை பற்றி உள்ள அறிவு வேணும். சர நூல் நீங்கள் படிச்சிருந்தால் இன்னும் நல்லது. வாசி யோகம் ஆல்ரெடி படிச்சிருக்கணும். சித்த வைத்தியம் படிச்சிருக்கணும். சைவ சித்தாந்தம் படிச்சிருக்கணும். வர்மா படிச்சிருக்கணும். இது அவ்வளோ படித்தாதான் திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய அறிவு, திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய அறிவு வந்து வெளியே ஃபுல்லாக தெரிய வரும். அப்போ இப்போ ஒரு ஆங்கிள் என்னது, சட்சக்கர நிரூபணத்தை பார்க்குறது. ஏன்னா இது சரயோகாவில் என்ன இருக்குது அதை விட கூடுதல் அங்கே இருக்குது. சைவ சித்தாந்தத்தில் உள்ள பார்த்திங்கன்னா பசுபதி பாசம் என பகர் மூன்றில் பதியினை போல் பசு ப பாசம் அனாதின்னு இருக்குது. இதுதான் கான்செப்ட், பேசிக் கான்செப்டின் சைவ சித்தாந்தம். அது ஆதி நூல். இது ஆதி நூல் ஃபஸ்ட்டு புக்கு. இது வந்து வட்டெழுத்து கோலெழுத்து காலத்தில் மொஹஞ்சதார ஹரப்பா பீரியடில் இந்த தமிழ் இப்போ உள்ள தமிழுக்கு லெட்டர் இருபத்தி ரெண்டாவது வரி வடிவம் தான் இப்போ படிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து வெள்ள அந்த வடிவத்தில் தான் திருமந்திரம் இருக்குது. அப்போ அதில் வந்து பசுபதி பாசம்னு உள்ள இது விளக்கம் அதில் இருக்குது. பசு எப்படி அதுக்கு டெஃபினி எல்லாமே இருக்குது. இதுதான் பின்னாடி ப ப ப பன்னிரெண்டாம் நூற்றாண்டு பதினாலாம் நூற்றாண்டுல எல்லாம் சைவ சித்தாந்த ஃபிலாசபிக்கல் டெக்ஸ்ட்டாக வந்தது. இப்போ அதுக்கு அடிப்படை இதுதான் சைவ சித்தாந்தத்துக்கு. அதே சித்த மருத்துவத்துக்குள்ள பிராணாயாமம் சித்த மருத்துவம் உள்ள டீட்டெயில்ஸ் இருக்குது, காயகல்பா டீட்டெயில்ஸ் இருக்குது, ப்ரீத்திங் டெக்னிக்கும் லைஃபுக்கும் உள்ள டி இப்படி எல்லாம் படிச்சுட்டு திருமந்திரம் படித்தா நிறைய விஷயங்கள் தெரிய வரும். இப்போ சட்சக்கர நிரூபணம் இந்த நான் படிச்சிருக்கேன், நீங்களும் படிக்கலாம். பல படித்து தரவாகிட்டு அதுக்கப்புறம் திருமந்திரம் படித்தா அதை காட்டிலும் கூடுதல் விஷயம் இருக்குது இருக்கும். அதில் சொல்லப்படாத விஷயங்களும் இங்கே திருமந்திரத்தில் இருக்குது. அப்படிப்பட்ட பாயிண்ட்டு தான் இப்போ நான் சொல்கிறேன். அது ஒரு நேரடியாக கேட்குறதுக்கு குழப்பமாக இருக்குது. அது ஆனால் ரொம்ப தெளிவாக இருந்தால் தான் தெளிவாகும். உதாரணமாக இந்த பாடலில் ஆயிரத்தி எழுநூ எழுநூற்றி பத்தில் வருது, ஆறு ஆதாரங்களில் உள்ள எழுத்துக்களாலும் பருவுடலும் நுண்ணுடலும் ஏற்படும். ஆறு ஆதாரம், ஆறு ஆதாரம்னு ஒன்று இருக்குது. இது வந்து ஆஸ்ட்ரல் பாடியில் இருக்குது. இந்த ஆஸ்ட்ரல் பாடியில் இருக்க ஆதாரங்களை நம்ம மேனிப்புலேட் செய்யலாம். சும்மா இருக்கிறத கிளென்ஸ் செய்யலாம். கீழ் நோக்கி இருக்கக்கூடிய ஆதாரங்களை மேல் நோக்கி முகமாக ஆக்கலாம் பயிற்சி முதலாக. என்ன தான் குண்டலினி ரைஸ் ஆகும். இதுக்கு இந்து மதத்தில் மட்டும்தான் வழி இருக்குது.
இந்து மதத்தில் மட்டும்தான் வழி இருக்குது, வேறு எந்த மதத்தில் இது இல்லை. ஸோ யோகான்னு சொன்னால் ப்ராக்டிக்கல் செஷன் ஆஃப் ஹிந்துயிசம். மற்ற தியரி என்ன பேசினாலும் ஃபிலாசபி கேட்டுக்கிட்டு மறந்துட்டு போயிடுவாங்க. இதை ப்ராக்டிக்கல் பண்ணால் இம்மீடியட்டு சேஞ்சு லைஃப்பில் வரும். அப்படி வரக்கூடிய இதில் வந்து நீங்கள் என்ன பார்த்தா சக்கரா ஆக்டிவேஷன் தான் இருக்குது. அதாவது யமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம்னு உள்ள இதில் தான் வந்து சக்கரங்களை விட்டு அதில் தான் பஞ்சபூதம் இருக்குது. அதில் தான் இப்போ பஞ்சபூதங்களை அதுக்கு எனர்ஜியை கூட்ட குறைக்க சக்கரா ஆக்டிவேஷனில் முடியும். தன்மாத்திரம் அங்கே தான் இருக்குது, ஞானேந்திரியோட கனெக்ஷன் அங்கே தான் இருக்குது. எல்லா விஷயங்களும் அப்படி முப்பத்தாறு தத்துவங்கள் தொண்ணூத்தாறு தத்துவங்கள் எல்லாம் இந்த சக்கரங்கள்லாம் இருக்குது. இந்த சக்கரங்களில் எப்படி இருக்குன்னா ஆறு ஆதாரம் ஒன்று ஐம்பத்தொரு அட்சரம். அப்போ இந்த இதுக்கு ஏற்றவாறு தான் அடுத்த ஃபிசிக்கல் பாடி அமையும். ஒரு ஜென்மம் நமக்கு புனர்ஜென்மம் இருக்குது தெரியும், முக்தி கிடைச்சா அப்போ அதுதான் லாஸ்ட்டு பாடி. இங்கே ஒரு பாடியில் முக்தி கிடையாது, அதுதான் லாஸ்ட்டு பாடி. அதனால தான் சித்தர்கள் அதை சமாதி வைக்கிறாங்க. சமாதி ஏன் வைக்கிறாங்க? This is the last body. பல ஜென்ம புல்லாய் பூண்டாய் பிறந்தளத்தேன் எம்பெருமான் பல ஜென்மங்கள் எடுத்துகிட்டு இதில் இந்த உடம்பில் அப்போ இந்த உடம்பை வந்து கொஞ்சம் அழியாமல் பா நல்லா பாதுகாத்து வைக்கணும்னு உள்ள இதுக்கு அது திறஞ்சேனை பிடிச்சி நிறுத்தி அதை வந்து உடம்பு கெடாமல் இருக்க வச்சுட்டு போகிறதான் சமாதி. அது thanks giving. இந்த இது லாஸ்ட்டு தேகம் இனி வந்து உள்ள அதுக்கு தான் சமாதி. மற்றுள்ள சாதாரணக்காரர்களை எரித்து தள்ளுவாங்க, அவங்க அதெல்லாம் வைக்க. அப்போ இதுதான் அது சமாதி, அது செய்கிறாங்க. அப்போ இதில் என்ன விஷயம், இந்த ஆறு ஆதாரத்தில் என்ன இருக்குதோ அதோடு சேர்ந்து காசல் பாடி என்ன இருக்குதோ இதுதான் அடுத்த ஜென்மத்தில் வரும்போது ஃபிசிக்கல் பாடி எடுக்கிறதுக்கும் டை செட்டு, ஃபிசிக்கல் பாடி ஷேப்பு மாறி அதை ஹைட்டு கூடிய குறைஞ்ச ஆனா பெண்ணா இப்படி எடுக்கிறதுக்கும் இந்த ஆதாரங்களில் உள்ள சூஷ்மந்தான் அடுத்த காசு. காசுன்னா காரணமாக இருக்குது, அதுதான் காரண சரீரம். அதுக்கெல்லாம் தத்துவம் இதுதான். அப்போ பல ஜென்மங்கள் அடுத்த ஜென்மம் ஹையர் லெவலில் வரும்போது இதுதான் தீர்மானிக்குது. இந்த ஃபிசிக்கல் பாடி ஆஸ்ட்ரல் பாடி எல்லாம் பா இது காசல் பாடி எந்த அளவுக்கு செயல்படுதுன்னு உள்ள ஆதாரம் தான் தீர்மானிக்கிறது. அப்போ அதை தான் இந்த பாட்டில் அவர் சொல்கிறாரு. ஆகும் உடம்பும் அழிகின்ற அவ்வுடல் போகும் உடம்பும் பொருந்திய வாறுதான் ஆகிய அக்கரம் ஐம்பது தத்துவம் ஆகும் உடம்புக்கு ஆறு அந்தமாமே. இந்த நாலு லைன்ல நிறைய விஷயம் இருக்குது. ஆகும் உடம்பும் அழிகின்ற உடல், அழிகின்ற உடம்புனா ஃபிசிக்கல் பாடி, ஃபிசிக்கல் பாடி அழியக்கூடிய உடம்பு, அது இந்த ஜென்மத்தில் இருந்து அது அழிஞ்சிரும். ஆகும் உடம்பும், ஆகும் உடம்பு தான் இங்கே வந்து காசல் பாடி தான் அதுக்கு வந்து ஒரு டை செட்டு. அதுக்கு உள்ள போகும் உடம்பு அடுத்த ஜென்மத்துக்கு உங்களுக்கு காரணமாக இருக்குது காசல் பாடி. அந்த காசல் பாடி இதையெல்லாம் இந்த மூணு உடம்பும் பொருந்தியவாறு தான். அந்த ஐம்பத்தொரு ஐம்பது அட்சரம் அது எல்லாம் சேரும்போது ஓம்காரம் அப்படி ஐம்பத்தொன்று அட்சரத்தில் தான் இருக்குது. இதுதான் அடுத்த அடுத்த உடம்பு எடுக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. அப்போ என்னாச்சு, ஒரு ஜென்மத்தில் முக்தி கிடைக்காத ஒரு ஆள் அடுத்த ஜென்மத்தில் இந்த இதில் என்ன மாற்றம் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் நீங்கள் பண்ணியிருக்கீங்களோ அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டு ஆஸ்ட்ரல்லாம் ஸ்டோர் ஆகிருக்கும், ஆதாரங்களில் வந்து ஸ்டோர் ஆகிருக்கு ஒவ்வொரு லெட்டர்லேயும் தத்துவங்களாட்டு.
அதுதான் it causes the next party. அது இன்க்ளூடிங் ஃபிசிக்கல் பாடி. பரு உடலும் நுண்ணுடலும் எல்லாம் ஆதாரத்தின் அடிப்படையில். ஆதாரங்கள் அடிப்படைனா ஆதாரம் ஃபிக்ஸடு கிடையாது. ஆதாரம் ஃபிக்ஸட். நீங்கள் ப பிறக்கும்போது அப்படியே சில ஆள்கள் எந்த யோகாவோ இதெல்லாம் படிக்காமல் ம மற்ற மதத்தவர்கள் மற்ற மதத்தவர் வெறும் ப பைபிளாக ஒரு லிட்ரேச்சரை படிச்சுட்டு அப்படி போகிறாங்க. இல்லை, ஆதாரங்களில் ஆதாரத்தை நீங்கள் சுத்தி பண்ணாதான், ஆதாரங்களை நீங்கள் வந்து எலிவேட் பண்ணி அப்வேர்ட் ஆனால் தான் ஜீவிதத்தில் முக்தி கிடைக்கும். முக்தி மாத்திரம் மெட்டீரியல் கெயின்ஸும் அதுதான். வாழ்க்கையில் வெற்றி சாதனை படைக்கிறதும் அதுதான், முக்திக்கும் அதுதான், முக்திக்கு சாதனை. இந்த ஆறு ஆதாரங்களும் ஓப்பன் ஆகும்போது நீங்கள் மேலே அத்துவாக்கள், அத்துவாக்கள்னால் ஆறு அந்தமாமேன்னு இருக்குது. அத்துவாக்கள் அந்த முக்தி கிடைக்கவுள்ள வழிகளும் ஓப்பன் ஆகும். அதுக்கும் ஆறு வழி, அந்த வழியும் இந்த ஆதாரத்தோடு தான் கனெக்ட் ஆகுது, ஓப்பன் ஆகும். அப்போ நீங்கள் ஒருத்தன் வந்து யோகா செய்கிறான், யோகா செய்யும்போது ஒரு சாதாரண உடம்பு, ஃபிசிக்கல் பாடி. அப்போ யோகா செய்து செய்து வருமா, அவன் அவன் இறக்குறான் முக்தி. ஓகே, முக்தின்னா நூறு பர்சன்ட் மார்க் வாங்கினா முக்தி, தொண்ணூத்தஞ்சு வாங்கிட்டு இறந்து போகிறான். இல்லாட்டா எண்பது அஞ்சுன்னா அப்போ அதுக்கேற்றவாறு ஆஸ்ட்ரல் பாடியில் மாற்றம் வந்தாச்சு. எல்லா ஆறு ஆதாரத்துலேயும் தத்துவங்கள் எல்லாம். அப்போ அது ஒரு ஒரு மேல்நிலையில் உள்ள பரப்பு கிடைக்கும், உயர்ந்த நிலையில் உள்ள பரப்பு கிடைக்கும். அது யோகிக் லைஃப்பில் இருக்கலாம், வேறு இல்லாத. அப்போ பிறப்பு, அந்த பிறப்பு வரும்போது எந்த டைப்பு ஃபிசிக்கல் பாடி செட் ஆகுதுன்னா இந்த ஆறு ஆதாரத்தில் போன ஜென்மத்தில் நீங்கள் என்னெல்லாம் மாற்றம் இம்ப்ரூவ்மெண்ட் செய்திருக்கீங்களோ அதுக்கேற்ற ஒரு ஃபிசிக்கல் பாடியும் ஆஸ்ட்ரல் பாடியும் காசல் பாடியும் ஃபேமிலி பேக்ரவுண்டும் அதுதான். அதுக்கேற்ற ஒரு அம்மா அப்பாவுக்கு ஒரு செலெக்ஷனில் போய் அவங்க போய் பிறப்பாங்க. இந்த இதுதான் இவர் சூஷ்மா சொல்லியிருக்கார். இந்த சூஷ்மங்கள் என்னாச்சுன்னா சட்சக்கர நிரூபணத்தில் இல்லை, அதை தான் சொல்ல வரேன். சட்சக்கர நிரூபணத்தில் இல்லாத அடிஷ்னல் பாயிண்ட்டை தான் நான் எடுத்து சொல்கிறேன். அதே இல்லாத ஒப்பிடும்போது அதிலேயும் இல்லாத சீக்ரெட்டு. இது வெரி சயின்டிஃபிக், கேட்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஜென்மத்தில் இந்த அந்த உடம்புகள் அந்த மாற்றம் வர்றது எப்படின்னா அக்கார்டிங் டு the improvement நம்ம we do in the astral body through the chakras. சக்ராஸுக்கு astral body causal பாடிக்கு ஸ்கெலிட்டல் இதுதான் ஆதாராஸ் அண்ட் சக்ராஸ். மனுஷன் இருக்கிறான், அவனுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் பிடிச்சி நிறுத்துறது வந்து எலும்பு கூடு. எலும்பு கூடு இல்லைன்னா ஒரு மாஸ் ஆஃப் ஃப்ளஷ் தான், உருண்டை ஆகிப்போம். எலும்பு கூட இருந்தால் ஸ்ட்ரக்சர் இருக்குது. இதே மாதிரி ஆதாரங்கள் தான் ஸ்ட்ரக்சர். ஆதாரம்னு சொன்னால் ச எனர்ஜி சப்போர்ட்டிங் சிஸ்டம். ஆதார ஆதேயம், அது திருமூலர் சொல்கிறாரு. சக்கரா ஆகிட்டு இது சட் சக்கரன்னு இவர் வச்சிருக்க பேர் ஆதார ஆதேயம். அங்கே சட் சக்கர நிரூபணம். நிரூபணம்னா ஆறு ஆதாரம் இருக்குது, அதை ப்ரூவ் பண்ணி காமிக்கிறோம் பாரு, இப்படியெல்லாம் இருக்குது, அதனால் இருக்குன்னு உள்ள சட் சக்கர நிரூபி ஆதார ஆதேயம். ஆதார energy support in your body. அது வெர்டிக்கலில் இருக்குது. அந்த வெர்டிக்கலில் இருக்கும்போது அதில் என்னென்ன கனெக்டாக, என்ன நாடி சேனல் கனெக்ட், என்ன இது இருக்குது, எத்தனை நாடிகள் உள்ள இருக்குது, இதெல்லாம் வளர்க்கக்கூடிய ஒரு ஒரு செக்ஷன் திருமந்திரத்தில் இருக்குது. அதுதான் ஆதார ஆதேயம். அதை அதை சம்பந்தமான கருத்துகள் இன்னும் பல பாடல்கள் இருக்குது. அதுதான் இந்த சட்சக்கர நிரு நிரூபணத்துக்கு இணையான இணையான இது. அது ஃபார் எக்ஸாம்பிள் ஆராய்ச்சி செய்யணுங்குள்ளவருக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி நாலு, ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி நாலுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினொன்று, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தேழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு இந்த பாடல்களை நீங்கள் தொகுத்து எழுதிட்டு அதை படித்து பார்த்துட்டு சட்சக்கர நிரூபணத்தை மொதல் படிங்க, ரெண்டாவது இதை படிங்க, ரெண்டையும் படித்து நீங்கள் பார்க்க டைமில் சட்சக்கர நிரூபணத்தை தாண்டி உள்ள பல பாயிண்ட்ஸ் இங்கே இருக்குது. அதை பார்த்து நீங்கள் பார்த்தா இதுவரை நான் படித்த நூலில் ஆதாரங்களை ஹை லெவல் சூஷ்மம் திருமந்திரத்தை தான் இருக்குது. அப்போ இது நீ லிட்டராக உள்ள நேரம் மற்ற ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் பேசக்கூடிய பேச்சில் இந்த பாயிண்ட் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு யோகா தெரியாது, அவங்க இதெல்லாம் ப்ராக்டிக்கல் நாலேஜ் இல்லாமல் பேசுகிறது. இது நான் வந்து பல இதுலேயும் போய் ஆராய்ச்சிகளும் இதெல்லாம் விட்டு மேற்கொண்டு வந்ததுனால இந்த சூஷ்மத்தை சொல்கிறேன். அப்போ சட்சக்கரன்னு ஒரு திருமந்திரம் ஒப்பேனா திருமந்திரம் தான் ஹை லெவலில் இருக்குது. திருமந்திரத்தில் தான் அங்கே சொல்லக்கூடாது இந்த சீக்ரெட்டெல்லாம் இங்கே இருக்குது. இது ஹை லெவல் சீக்ரெட்டு. இதை இதை உணர்ந்து நீங்கள் உங்கள் ஆஸ்ட்ரல் பாடியை மாடிஃபை செய்து முக்தியும் தேடலாம். முக்தி வந்து கிடைக்கும், இன்று வருமோ நாளைக்கு வர வரலைன்னா ஹையர் எவல்யூஷன் ஆகி ஹையர் ஜென்மங்களுக்கு போக முடியும். முக்தி தான் இலக்கு. அதுக்குள்ள சீக்ரெட் ஆதாரங்கள் இருக்குது. இதுதான் ஆதார ஆக்டிவேஷன் செய்யணும். இது யோகாவில் பிரத்யாகாரத்துலேருந்து தொடங்குது. அது பேர் third dimensional yoga, three D yoga. Three D yoga three D cinema வந்தப்போ எல்லோரும் பார்க்க போனாங்க. அதே மாதிரி தான் இது த்ரீ டி யோகா. இதை வந்து உள்ள ஆராய்ச்சி ஜப்பான்காரன் பண்ணுறான், சைனாக்காரன் பண்ணுறான், இந்தியாவில் இன்னும் நான் மாத்திரம்தான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். Okay, chakra activation practical class, direct class, online class இருக்குது. தேவையுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுக. அது கான்டாக்ட் நம்பர் செல்லில் இருக்குது. நன்றி, வணக்கம்.